நம்ம இன்றைக்கி முட்டை இல்லாமல் டூட்டி ஃப்ரூட்டி கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம ஓவன் வச்சு பண்ணலை, வீட்டில் இருக்கிற பாத்திரம் வச்சு தான் பண்ண போகிறோம். நல்லா பஞ்சு போல் சாஃப்டான கேக் பண்ணுறதுக்கு சில டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறது போல் ஆஸ் it is அப்படியே பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி பர்ஃபெக்டாக பண்ண முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இது போல் ஒரு அடிகனமான பாத்திரத்தை சூடு பண்ண போட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இது போல் ரிங் இல்லைன்னா பிளேட் வந்து உள்ளே வச்சுக்கோங்க. அப்போ தான் கேக் ட்ரே வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கோங்க. நான் எல்லா கலர்ஸும் இருக்கிற மாதிரி பார்த்து டூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஸ்டெப் எதுக்காக பண்ணுறோன்னா, பொதுவாக நம்ம டூட்டி ஃப்ரூட்டி கேக் பண்ணும்போது அந்த டூட்டி ஃப்ரூட்டி எல்லாமே கீழே போய் தங்கிரும். அதாவது கேக்கோட அடிபாகத்தில் போய் நின்றும். அந்த மாதிரி இல்லாமல் அங்கங்கே டூட்டி ஃப்ரூட்டி இருக்க மாதிரி நிற்கணும்ல, அதுக்காக தான் இந்த ஸ்டெப் பண்ணுறோம். இது போல் மைதா மாவோட மிக்ஸ் ஆகும்போது அது ரொம்ப அடியில் போயிடாமல் கேக் நடுவுலையே நம்மளுக்கு சாப்பிடும்போது கிடைக்கும். இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு சுகர் பவுடர் சேர்த்துக்கோங்க. அதாவது சர்க்கரையை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே நைஸாக அரைச்சிட்டு அதை தான் நம்ம மெஷர் பண்ணி சேர்க்கணும். நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு 250 ml அளவு இருக்கும். கேக் செய்கிறதுக்கு அளவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது சுகர் பவுடர் சேர்த்தாச்சு. அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத ரிஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக வெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்காவது கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும் ஃபாஸ்ட்டாக. உங்ககிட்ட எலக்ட்ரிக்கல் பீட்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு கூட பீட் பண்ணிக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கலர் வந்து இந்த அளவுக்கு ஒரு க்ரீமியான கலர் வரணும், அது வரைக்கும் நம்ம கலந்துகிட்டே இருக்கணும். நான் எண்ணெய் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் நெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது நல்ல ஒரு க்ரீமியான டெக்ஸ்சர் கிடைக்கும். நீங்கள் வெண்ணெய் யூஸ் பண்ணும்போது ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜ்லேருந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்ண வேண்டாம். அடுத்து இது கூட 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதையும் நல்லா பீட் பண்ணிடுங்க. இதே கேக் ரெசிபி முட்டை இல்லாமல் மட்டும் கிடையாது, முட்டை வச்சு கூட அந்த முட்டையோட ஸ்மெல்லே இல்லாமல் பண்ண முடியும். அந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறமா இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெனிலா எசன்ஸ்க்கு பதிலாக பைனாப்பிள் எசன்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெனிலா எசன்ஸ் தான் என்கிட்ட இருந்தது, ஸோ அதனால் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கேக் பொறுத்த வரைக்கும் பைனாப்பிள் எசன்ஸ் யூஸ் பண்ணி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து இது கூட 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பப்படலைன்னா நீங்கள் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதி கோதுமை மாவு பாதி மைதா மாவு சேர்த்து கூட பண்ணலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. விஸ்க் வச்சு ஒரே டைரக்ஷனில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்ல ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சிக்கு கலந்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே மைதா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல டூட்டி ஃப்ரூட்டி, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துருங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் கேக் வந்து எப்போதுமே ஒரே டைரெக்ஷனில் தான் கலக்கணும். இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி கலந்துடக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா நல்லா ஆக்டிவேட் ஆகிட்டு வரும். இது கூட நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன், ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கு மாவு. அதனால் கேக் பேட்டர் வந்து நல்ல ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதாவது நம்ம தூக்கி இப்படி விடும்போது ரிப்பன் போல் மடிஞ்சு மடிஞ்சு விழணும். அதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. ஒருவேளை அதை விட உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துட்டோ இல்லைன்னா பால் சேர்த்துட்டோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீட்டில் கேக் செய்யும்போது நம்ம கடைகளில் சாப்பிட்றது போல் கேக் வரலன்னு யோசிப்பீங்க. அவங்க வந்து baking powder baking soda use பண்ணிட்டு பண்ண மாட்டாங்க, கேக் ஜெல் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. கேக் ஜெல் பொதுவாக எல்லாருக்கிட்டையும் இருக்காதுல்ல, அதுக்காக தான் நம்ம வந்து பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாலாம் வச்சு செஞ்சு காமிக்கிறோம். உங்களுக்கு கேக் ஜெல் யூஸ் பண்ணிவிட்டு கேக் எப்படி செய்யணும்னு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் ஷுவராக அப்லோட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரேயில் மாற்றிக்கோங்க. நான் வந்து 7 இன்ச் அளவு பேக்கிங் டின் எடுத்திருக்கேன். அதில் உள்ள நெய் அப்ளை பண்ணிவிட்டு வெளியில் வந்து அந்த பேக்கிங் பேப்பர் இருக்குல்ல, அது போட்டு வச்சுருக்கேன். இது எதுக்காக போட்டோம்னா நம்ம கேக் வந்து ஈஸியாக வெளியில் எடுக்க முடியும், அதுக்காக. கேக் மாவு இது போல் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா இது போல் நல்லா டேப் பண்ணிக்கோங்க 2-3 டைம். அப்போ தான் அந்த ஏர் பபிள்ஸ்லாம் வெளியே வரும். இல்லைனா கேக் வேகும்போது உங்களுக்கு வெடிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணிக்கிறோம். இன்னொரு பக்கம் 10 நிமிஷமாக இந்த பாத்திரம் நல்லா சூடாயிட்டு இருக்குது. இது உள்ள நிதானமாக இது போல் வச்சுருங்க. பாத்திரம் நல்லா சூடாக இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 30லேருந்து 35 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க.
30 நிமிஷம்க்கு அப்புறம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை கேக் வேகலைன்னா மறுபடிக்கும் நீங்கள் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இதே கேக் நீங்கள் அவனில் பண்ணுறீங்கன்னா அவனை வந்து 180 டிகிரி செல்சியஸ்க்கு 10 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. அதே டெம்பரேச்சரில் 30லேருந்து 40 நிமிஷத்துக்கு பேக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இடையில மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி தூவி இருக்கேன். இது எதுக்காகனா பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அழகாக இருக்கும், அதுக்காக. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு 30 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. இப்போ கேக் வெந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு ஸ்டிக்கு இல்லைன்னா கத்தி வச்சு இது போல் இன்சர்ட் பண்ணி பாருங்கள். மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், அந்த ஸ்டிக்கில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டலை, பஞ்சு போல் கேக் ரெடி ஆகிருக்கு. இதை அப்படியே வெளியில் எடுத்துகிட்டு முழுமையாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த ட்ரேயில் அப்படியே விட்டுறாமல் நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு ஆற வச்சிங்கன்னா பெர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு வரும். இல்லைனா கீழே மட்டும் வேர்த்துட்டு ஈரமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ சுற்றி இருக்க பேக்கிங் பேப்பர்லாம் எடுத்துருங்க. கேக் நல்லா ஆறுனக்கப்புறமா நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியுதுல்ல கேக் எவ்வளோ பெர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு வந்திருக்கு. நம்ம முட்டை பட்டர் எதுவுமே சேர்க்கல, அப்படி இருந்தும் கூட இவ்வளோ சாஃப்டாக கேக் ரெடி ஆகிருக்கு. இதில் நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டிக்கு பதிலாக மிக்ஸ்டு நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் கூட யூஸ் பண்ணிட்டு பண்ணலாம். கட் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக கத்தி உள்ளே இறங்குது. இது நீங்கள் டீ கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பெர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹாலிடே டைம் வருது, ஹாலிடேயில் கூட நீங்கள் இது போல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்தலாம். இந்த கேக் வந்து நீங்கள் வெளியிலே வச்சுருந்தாலும் ஒரு 4 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா 1 வீக் வரைக்கும் கூட தாங்கும். ஸோ நீங்களும் இதே மெத்தடில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு வீட்டில் கேக் செஞ்சு பாருங்கள். கேக் செய்யணுன்னா அவன் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. வீட்டில் இருக்க பாத்திரத்துலேயே நம்ம பஞ்சு போல் கேக் ரெடி பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.